அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் Tamil D T H info channel. ஏர்டெல்லை பொறுத்த வரைக்கும் இப்படி ஒரு பேக்கேஜ் இருக்குது அப்படின்றது நிறைய பேருக்கு தெரியாது. ஆல்ரெடி முன்னாடியே இந்த வந்த பேக்கேஜ் தான், இதை பற்றி நான் வீடியோ போட்டிருக்கிறேன். ஆனாலும் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு இந்த வீடியோ இந்த மாதிரி ஒரு பேக்கேஜ் இருக்கிறதே தெரியல. நம்ம நார்மலாகவே வந்து பார்த்தீங்கன்னா ஹெச்டி பேக் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அல்டிமேட் பேக் ஆயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தெட்டு, நார்மல் பேக் வந்து ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூத்தெட்டு, ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தெட்டு, இந்த மாதிரி பேக்கை தான் போட்டுக்கிட்டு இருக்கிறோம். எனக்கு வந்து கம்மியான சேனல்ஸ் போதும், ஹெச்டி சேனல்ஸில் ஓரளவுக்கு நார்மலாக வந்தால் போதும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த பேக் சூப்பர் பேக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நான் சிக்ஸ் மந்த் அல்லது ஒன் இயர் போட போகிறேன் அப்படின்னா மட்டும் தான் இந்த பேக் வந்து உங்களுக்கு சூட்டபிள் ஆகும். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா இந்த பேக் வந்து சிங்கிள் மந்தாக போட்டுக்கிறதுக்கு இப்போ ஆப்ஷன் கிடையாது. ஆறு மாதம் ஒன் இயராக போட்டுக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த பேக் வந்து சூப்பராக இருக்கும். இந்த பேக்கோட நேம் வந்து பார்த்தீங்கன்னா tamil basic hd அப்படின்னு சொல்லுவாங்க. நான் ஆல்ரெடி இந்த வீடியோ போட்டிருக்கிறேன், ஒன் டைம் போட்டுக்கிறேன். பட் எந்த அளவுக்கு அது ரீச் ஆகுது அப்படின்றது தெரியல. ஆனால் இந்த பேக் வந்து சூப்பராக இருக்கும். நிறைய பேருக்கு வந்து இந்த பேக் இருக்கிறதே தெரியாது. ஏன்னா ஹெச்டி பிரியர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது சூப்பரான பேக்கு. ஸோ நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இன்றைக்கி நம்ம நார்மல் அல்டிமேட் ஹெச்டி போடணும் அப்படின்னா எவ்வளோ வரும்? ச ஆயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி எட்டு ரூபாய்க்கு போடணும். ஆனால் இந்த பேக் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் ஆயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி எட்டு ரூபாய்க்கு போட்டாவே போதுமானது. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குல்ல? சரி, ஓகே, இந்த பேக்கில் என்னென்ன சேனல்ஸ்லாம் கொடுக்குறாங்க அப்படின்றத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி Tamil D T H info channel யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த பேக்கில் நமக்கு வந்து என்னென்ன சேனல்ஸ் கொடுக்குறாங்க அப்படின்றத பார்த்துடலாம். முதல்ல இது ஒரு ஹெச்டி பேக்கு. இந்த பேக்கில் வந்து நமக்கு சன் டிவி ஹெச்டி கொடுத்துட்றாங்க, K T V H D, Sun Music H D, Zee Tamil H D கொடுத்துட்றாங்க, Vijay T V H D, Star Sports ஒன்று Tamil H D and Sports eighteen ஒன்று ஹெச்டி கொடுத்துட்றாங்க. ஸோ பார்த்தீங்களா, Sun T V, K T V, Sun Music நம்ம ஃபேவரேட்டாக பார்க்கக்கூடிய அனைத்து ஹெச்டி சேனல்ஸுமே இதில் வந்து பேசிக்காக நல்ல ஃபேவரேட்டான சேனல்ஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு இதில் ஹெச்டியில் கொடுத்துருவாங்க. ஸோ இதில் உள்ள ட்ராபேக் என்ன, ஏன் வந்து இந்த சேனல் இந்த பேக் வந்து இவ்வளோ கம்மியான ப்ரைஸில் இருக்குது அப்படின்றதையும் பார்த்தலாம். சார், இந்த சேனல் இல்லாமல் வேறு என்னென்ன சேனல் வருது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா எஸ்டி சேனல்ஸை பொறுத்த வரைக்கும் ஜி திரை கொடுக்குறாங்க. அப்புறம் வந்து சன் குரூப்பில் இருக்கக்கூடிய அனைத்து சேனல்ஸும் வந்துடும். அதாவது சன் குரூப்பில் ஆதித்யா, சன் லைஃபு அந்த மாதிரி எல்லா சேனல்ஸும் வந்துடும். ஓகேங்களா? கலைஞர் குரூப்பை பொறுத்த வரைக்கும் கலைஞர் டிவி மட்டும்தான் வரும், மற்ற எந்த சேனல்ஸும் வராது. ராஜ் குரூப்பை பொறுத்த வரைக்கும் ராஜ் டிவி மட்டும்தான் வரும், மற்ற எந்த சேனல்ஸும் ராஜ் குரூப்பில் வராது. ஜெயா டிவியை பொறுத்த வரைக்கும் ஜெயா டிவி மட்டும்தான் வரும், மற்ற எந்த சேனல்ஸும் வராது. ஸோ இதுதான் இந்த இதில் இருக்கக்கூடிய ட்ராபேக். அதாவது நான் முன்னாடியே சொன்ன மாதிரி தான், எனக்கு கொஞ்சமாக சேனல் மட்டும் போதும், நான் பேசிக்காக பார்க்கக்கூடிய சேனல்ஸ்லாம் இருக்குது அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த பேக் உங்களுக்கு சூப்பராக இருக்கும். அதர்வைஸ் வந்து ஃப்ரீ சேனல்ஸ்ன்னு சொல்கிறோம் இல்லையா, இந்த பாலிமர் டிவி, அந்த புதிய தலைமுறை நியூஸ் எல்லாமே வந்துடும் உங்களுக்கு, எந்த மாற்றமுமே இருக்காது. ஜே நியூஸு, சத்தியம் டிவி, அது எல்லாமே ஃப்ரீ சேனல்ஸ்ன்னு இருக்கக்கூடிய அனைத்து சேனல்ஸுமே வந்துடும். அதே மாதிரி ஜோதி டிவி வராது, ஜோதி டிவி வந்து தனியாக தான் ஆட் பண்ணிக்கணும். ஸ்போர்ட்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி ஆல்ரெடி நான் சொல்லிட்டேன், ஸ்டார் ஸ்போர்ட்ஸ் ஒன்று தமிழில் கொடுத்துட்றாங்க, ஸ்போர்ட்ஸ் எயிட்டீன் ஒன்று ஹெச்டியில் கொடுத்துட்றாங்க, அதாவது ஹெச்டியில் கொடுத்துட்றாங்க அதை. இது இல்லாமல் ஸ்போர்ட்ஸ் எயிட்டீன் த்ரீ வந்து கிடைக்குது, ஸ்போர்ட்ஸ் எயிட்டீன் டூ கிடைக்குது, நார்மலில் கொடுக்குறாங்க. இதுக்கெல்லாம் இல்லாமல் சோனி டென் ஃபோரும் நார்மலில் கொடுத்துட்றாங்க. சூப்பராக இருக்குல்ல? ஸ்போர்ட்ஸ் கேட்டகரியில் இருக்கிறவங்களுக்கும் வந்து இந்த பேக்கேஜ் அருமையாக இருக்கும்.
அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா குழந்தைகளுக்கான சேனல்ஸ். குழந்தைகளுக்கான சேனல்ஸ்னு பார்த்தீங்கன்னா சுட்டி டிவி மட்டும்தான் தெரியும். ஏன்னா சன் குரூப்பில் வரக்கூடிய ஒரே சேனல் வந்து அது மட்டும்தான், மற்ற எந்த சேனல்ஸும் கிடைக்காது. குழந்தைகளுக்கான சேனல்ஸும் சுட்டி டிவி மட்டும்தான் போதும். இது யாருக்கெல்லாம் இந்த பேக் சூட் ஆகுது அப்படின்றத நல்லா பார்த்துக்கங்க. மற்ற சேனல்ஸ்லாம் கிடைக்காது இதில். ஸோ ஆட் ஆன் பண்ணி பார்க்கணும் அப்படின்னா அந்த பேக்கேஜ் வந்து செட் ஆகாது. நான் நிறைய இன்னும் எனக்கு அந்த சேனல்ஸ் வேணும் இந்த சேனல்ஸ் வேணும்னு ஒரு பத்து சேனல் ஆட் ஆன் பண்ணிங்கன்னு வச்சுங்களேன், இந்த பேக்கேஜோட ப்ரைஸ் வந்து கூடிரும். அதனால் எனக்கு இந்த பேக்கேஜ் போதும், இந்த சேனல்ஸ் எல்லாம் போதும்னு நினைக்கிறவங்க சூப்பராக இந்த பேக்கை வந்து ரீசார்ஜ் பண்ணிக்கலாம். Next infotainment channels. அடுத்து இதில் உள்ள ட்ராபேக் என்ன அப்படின்னு பார்க்கலாம். இன்ஃபோ இன்ஃபோடைன்மெண்ட் சேனல்ஸ், இந்த அனிமல் பிளான்ட், டிஸ்கவரி இந்த மாதிரி எதுவுமே இதில் வராது. ஸோ அதுவும் நம்ம தெரிஞ்சுக்கணும். சப்போஸ் ஆட் ஆன் பண்ணுறதுனா ஏதாவது ஒரு அனிமல் பிளான்ட் அல்லது டிஸ்கவரி இல்லை நெட்ஜியோ வைல்டு எனக்கு பிடிக்கும் அப்படின்னா நெட்ஜியோ வைல்டு ஏதாவது ஒன்று ஆட் ஆன் பண்ணிக்கலாம், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நிறைய சேனல் ஆட் ஆன் பண்ணுவீங்க அப்படின்னா இந்த பேக் உங்களுக்கு செட் ஆகாது. ஓகேங்களா? யாரும் ரீசார்ஜ் பண்ணிடாதீங்க. ஏன்னா பண்ணதுக்கப்புறம் வந்து மன வருத்தப்பட்டு நோ யூஸ். இந்த பேக்கேஜை யாரெல்லாம் போட்டுக்கலாம்னு பார்த்தீங்கன்னா எல்லாருமே போட்டுக்கலாம். உங்கள் பேக்கேஜ் இன்றைக்கி நீங்கள் ஏற்கனவே எக்ஸிட்டிங் பேக்கேஜ் வந்து இன்றைக்கி கட் ஆயிருச்சு அப்படின்னா இன்றைக்கே வந்து இந்த பேக்கேஜை நீங்கள் போட்டுக்கலாம். கட் ஆனதுக்கப்புறம் போட்டுக்கோங்க, அதான் நல்லது. ஆறு மாதத்துக்கு போட்டுக்கலாம், ஒன் இயருக்கு போட்டுக்கலாம். ஆறு மாதத்துக்கு வந்து ஆயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி எட்டு ரூபாய்க்கு போட்டுக்கலாம். ஒன் இயருக்கு ரெண்டாயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி எட்டு ரூபாய்க்கு போட்டுக்கலாம். ஸோ இது ஒரு அருமையான பேக் என்னை பொறுத்த வரைக்கும். ஏன்னா நிறைய பேர் கம்மியான சேனல்ஸ், அந்த டாப் சேனல்ஸை விட்டு யாருமே மேக்ஸிமம் போகிறதில்ல. Sun T V, K T V, Sun Music, Vijay T V always அதுதான் ஓடிக்கிட்டு இருக்குது. ஜீ தமிழ் ஹெச்டி வரைக்கும் இதில் கொடுத்துட்றாங்க. இது யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்குது, இது ஓகே அப்படின்னா வந்து இந்த பேக்கேஜை வந்து நீங்கள் ரீசார்ஜ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம தமிழ் டிடிஹெச் இன்ஃபோ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதனுடைய சேனல் லிஸ்ட் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் கீழே வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்னுடைய வாட்ஸ்அப் சேனல் கொடுத்துருக்குறேன். அதை கிளிக் பண்ணி போய் என்னுடைய டிஸ்கிரி சேனல் லிஸ்ட்டை நீங்கள் எடுத்துக்கலாம். Thank you. அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். வாழ்க வளமுடன். நன்றி.